திம்பம் அருகே கரும்பு லாரி ஓட்டுநரை லாரியை சுத்தவிட்ட காட்டு யானை.
பைத்தியக்காரா.
சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் ஏராளமான யானைகள் உள்ளன. இந்த புலிகள் காப்பகத்தின் வழியாக செல்லும் திம்பம் மலைப்பாதையில் அடிக்கடி கரும்பு பாரம் ஏற்றிக்கொண்டு லாரிகள் சென்று வரும். அவ்வாறு செல்லும் கரும்பு லாரி ஓட்டுநர்களில் கரும்பு கட்டுகளை எடுத்து யானைகளுக்காக சாலையோரத்தில் வீசிச் செல்வார்கள். இதனால் கரும்புகளை ருசி பார்த்துவிட்ட யானைகள் நாள்தோறும் கரும்பு லாரிகளை எதிர்பார்த்து காட்டிற்குள்ளிருந்து மலைப்பாதைக்கு வந்து விடுகின்றன. இந்த நிலையில் நேற்றைய முன்தினம் மாலை தாளவாடியிலிருந்து கரும்பு பாரம் ஏற்றிய லாரி ஒன்று சத்தியமங்கலத்திற்கு புறப்பட்டது. இந்த லாரியானது சத்தியமங்கலம் மைசூரு தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த பொழுது ஆசனூரை அடுத்த தமிழக கர்நாடக எல்லையில் உள்ள காரப்பள்ளம் சோதனைச் சாவடி அருகே கரும்பு லாரி சென்று கொண்டிருந்த போது காட்டு யானை ஒன்று அங்கு வந்தது. உடனே அந்த யானையானது கரும்பு பாரம் ஏற்றி வந்த லாரியை திடீரென வழிமறித்தபடி நின்றது. யானையை கண்டதும் ஓட்டுநர் அதிர்ச்சி அடைந்து லாரியை அப்படியே நிறுத்தினார். இதனையடுத்து லாரியில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த கரும்பை யானை துதிக்கையால் பிடுங்கி சுவைக்கத் தொடங்கியது. இதன் காரணமாக தேசிய நெடுஞ்சாலையின் இருபுறமும் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. ஆனால் யானையோ எதையும் கண்டுகொள்ளாமல் கரும்பை பிடுங்கி தின்பதிலேயே குறியாக இருந்தது. ஓட்டுநர் லாரியை விட்டு இறங்கி சத்தம் எழுப்பியதால் கோபம் கொண்ட காட்டு யானை லாரியில் வந்தவர்களை விரட்டத் துவங்கியது. இருவரும் லாரியை சுத்தியபடியே ஓடிக்கொண்டிருந்தனர். பின்னோக்கி வந்த யானை அவர்களை தொடர்ந்தது. யானை ஒருமுறை சுற்றி வந்து மீண்டும் கரும்பை சுவைக்கத் தொடங்கியது. இந்த காட்சி அருகில் நின்று கொண்டிருந்த வாகன ஓட்டி வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். இது தற்பொழுது வைரலாகி வருகிறது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் முருகானந்தம்.
மார்திக் பாரு. பைத்தியக்காரா.